Dravida Munnetra Kazhagam எழுபத்தைந்து ஆண்டுகளை தன்னுடைய அரசியல் பயணத்திலே நிறைவு செய்திருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஒரு நீண்ட ஒரு நெடிய காலம். இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் எப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால், அதில் சற்று வரலாற்று புரிதல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரி அருள்மொழி அவர்கள் இந்த சமூகமும் இந்த நாடும் இந்த மாநிலமும் நடந்து வந்த பாதையை உங்களுக்கெல்லாம் சுட்டிக்காட்டினார். இன்று இவ்வளவு பெரிய பிரகாசமாக, இவ்வளவு பெரிய அழகான வண்ண விளக்குகளோடு, இவ்வளவு பெரிய ஜனத்திரளாக, அதில் பாதிக்கும் அதிகமாக பெண்களாக, மேடையிலே ஒரு சகோதரியை சென்னை மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் என்கிற அலங்காரத்தோடு இங்கே அமைச்சர்கள், இவ அமைச்சர்கள் சார்ந்திருக்கின்ற பின்புலம், அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, வாழ்க்கை சரித்திரம், சேகர் பாபுவினுடைய வாழ்க்கை சரித்திரம், இதையெல்லாம் பார்த்தால் இவர்களெல்லாம் எப்படி இந்த அதிகாரத்திற்கு வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்பது ஏதோ ஒரு நாளில் ஒரு இரவில் நடந்த ஒரு மகத்தான காரியம் அல்ல. இந்த மேடையிலே இந்த பொறுப்பிலே இங்கே அமர்வதற்கும், இந்த மேடையிலே நாம் நின்று நெஞ்சை நிமிர்த்தி பேசுவதற்கும், அதை கேட்பதற்கு ஆயிரக்கணக்கானவர் திரள்வதற்கும் ஏற்பட்ட இடைப்பட்ட காலம் இருக்கிறது அல்லவா, அந்த காலம்தான் எழுபத்தைந்து ஆண்டுகள். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை சிந்தித்து பார்க்க முடியாது. இவ்வளவு பெரிய விஞ்ஞான வளர்ச்சி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அவருடைய நாட்குறிப்பிலே ஒரு செய்தி எழுதுகிறார். திருநெல்வேலியினுடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருடைய பங்களா என்று சொல்லக்கூடிய வெள்ளைக்காரர் ஆட்சித்தலைவர், அவர் இருந்த பங்களா இருந்த இடம்தான் ஹை கிரவுண்ட்ஸ் என்று பெயர் அதற்கு. அவர் மாலை நேரத்திலே சைக்கிள் ஓட்டுகிறார் உடற்பயிற்சிக்காக. அவரும் அவருடைய துணைவியாரும் ஓட்டுகிறார்கள். துரைச்சியும் துறையும் துரைச்சானியும் அப்படிதான் பேர் சொல்லணும். கலெக்டர் துரை, சப் இன்ஸ்பெக்டர் வந்து எஜமான். இப்படித்தான் அந்த காலத்திலே இவர்களை எல்லாம் அழைக்க வேண்டாம். கலெக்டர் சைக்கிள் ஓட்டுகிறார், கலெக்டர் மனைவி சைக்கிள் ஓட்டுகிறார். இந்த சைக்கிள் ஓட்டுவதை பார்ப்பதற்கான ஒரு கூட்டம் வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து வேடிக்கை பார்க்கிறார் சைக்கிள் ஓட்டுவதை பார்ப்பதற்கு. அதுல ஒருத்தன் போய் சொன்னா, ஒரு விவசாயி, எப்பா வெள்ளைக்காரன் கலெக்டரு ரெண்டு சக்கரம் அதை தொடைக்குள்ள போட்டு நசுக்கு நசுக்குன்னு நசுக்குதான், அது மொசலா பறக்குன்னு அவன்.
அந்த சைக்கிள் ஓடுவதே அவ்வளவு பெரிய வினோதமாக, பெரிய புதுமையாக, நீண்ட நாட்கள் அல்ல, எல்லாம் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பின்பு இன்று சென்னையிலே ஒரு நாள் வந்து இறங்குகிற விமானங்கள் மட்டும் அறுநூறு விமானங்கள் இறங்கி ஏறுகிறது. அமெரிக்காவிலிருந்தும் ஐரோப்பாவிலிருந்தும் ஆசியாவினுடைய பல நாடுகளிலிருந்தும் நாளொன்றுக்கு ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து போகிறார்கள். நம்முடைய வீடுகளிலே பார்த்தால், பக்கத்து வீட்டு குடும்பங்களிலே பார்த்தால், வீட்டுக்கு ஒருவன் அமெரிக்காவில் இருக்கிறான், ஐரோப்பாவில் இருக்கிறான், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான். என்னவாக இருக்கிறான் என்று சொன்னால் விஞ்ஞானியாக இருக்கிறான், பெரிய சட்ட விற்பனராக இருக்கிறான், பெரும் முதலாளியாக இருக்கிறான். எவர்களெல்லாம் யார்? ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு படிப்பதற்கே உரிமை இல்லாத சமூகமாக வாழ்ந்த இவர்கள்தான் இந்த அகில உலகம் முழுவதும் மட்டும் கொடிகட்டி பறந்திருக்கிறார். அருள்மொழி அக்கா அவர் சொன்னார், சொன்னா சொன்னாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் விடுதலை பத்திரிகை படித்துக் கொண்டிருக்கிறேன். விடுதலை பத்திரிகையினுடைய ஆசிரியர் வீரமணி அவர்கள் பெரியாருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு ஜப்பான் சென்று வந்திருக்கிறார். ஜப்பானிலே பெரியாருடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற அளவுக்கு அங்கே ஒரு சமூகம் திரண்டிருக்கிறது. பெரியாரை கடல் தாண்டி, மலை தாண்டி, ஆயிரக்கணக்கான மைல்கள் தாண்டி நம் மண்ணுக்கும் நம் உறவுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு நிலப்பரப்பிலே பிழைப்புக்கு போனவர்கள் இன்று தந்தை பெரியாரை நன்றியோடு நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு புரிகிறது, பெரியார் போட்ட இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே போட்ட விதைதான் இன்று ஜப்பானிலே வந்து நாம் இருக்கிறோம் என்கிற உணர்வு இருக்கிறது. எல்லாரும் கேட்கலாம், உனக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்? அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கோபிக்கக்கூடாது. ஒரு அவதாரத்தில் பெரியார் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், பெரிய சுதந்திர போராட்ட வீரர். தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய பயணத்தை ஆரம்பித்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சித்தாந்தங்களை வரித்துக் கொண்டு சுயமரியாதை சிந்தனையாளராக தன்னை உருவாக்கி இந்த தமிழின மக்களுடைய சமூக சுதந்திரத்திற்காக போராடி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கொடுத்தவர். ஆனால் இருபத்தைந்து கிலோவிலே விதை இறக்கம். விதை இறக்கம்னா அந்த நோய் உங்களுக்கு தெரியும்.
உடம்புல வந்து சிறுநீர் போவதற்காக ஒரு துளை போட்டு அதிலே வந்து ஒரு பைப்பு சொருகி அந்த பைப்பு வந்து சொட்டு சொட்டாக சிறுநீர் விட்டு கொண்டிருக்கும். மேடையிலே ஏறுகின்ற போது அந்த பையையும் வாளியையும் தூக்கி கொண்டு பக்கத்திலே வைக்க வேண்டாம். ஒரு முறை ஒரு படி ஏறினால் உள்ளே குத்திருக்கிற ஊசி வந்து உயிரை குத்தி வெளியே எடுப்பதை போல உயிர் வாங்கும். இதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய கடைசி நாள். இந்த நாட்களிலே கூட ஏழு நாட்களுக்கு முன்பு வரை பொதுக்கூட்டம் பேசுகிறார். இறப்பதற்கு ஏழு நாட்களுக்கு முன்பு வரை பொதுக்கூட்டம் பேசுகிறார். கடைசியாக கூட்டத்திலே சொல்லுகிறார், சாக போறேன் என்று நான் கவலைப்படவில்லை, நான் என்ன பெரிய சாதித்து விட்டேன் என்று நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். நான் சாகும்போது உங்களையெல்லாம் சூத்திரர்களாகத்தானே விட்டுவிட்டு சாக போகிறேன், வேறு என்ன சாதித்து விட்டேன்? ஒரு ஏழு பேர் எட்டு பேர் அரசு பதவிக்கு போயிருக்கிறீர்கள், மற்ற எல்லோரையும் சூத்திரர்களாக விட்டு போகிறேனே என்றுதான் பெரியார் வருத்தப்பட்டார். அதைத்தான் அருள்மொழி அவர்கள் அந்த வரலாற்றை சொல்லுகின்ற போதுதான் இன்றைக்கு அமர்ந்திருக்கிற நாம் எல்லோரும் சூத்திரர்கள் தான், இன்னும் சூத்திரர்கள் தான். இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தைந்து ஆண்டுகளை கொண்டாடுகின்ற போது காங்கிரஸ்காரனாகிய எனக்கு என்ன வேலை? நானும் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் அவரோடு சமகாலத்தவர் என்று சொல்வது அவருடைய சீனியாரிட்டிக்கு நான் அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் அவர் அவருடைய மாணவர் பருவத்திலே முடித்து வழக்கறிஞராக பணியாற்றுகின்ற போது நான் சட்டக்கல்லூரிக்கு வருகிறேன். அவர் மாணவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே மிகப்பெரிய தலைவராக அவர், முரசொலி செல்வம், எல் கணேசன், கணேசமூர்த்தி போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் எல்லோரும் திராவிட மாணவர் மாணவர் அணியிலே இருக்கின்ற போது காங்கிரஸ் கட்சியினுடைய மாணவர் அணியிலே நானெல்லாம் முன்னால் நின்று வேலை பார்த்தவர். இப்ப அண்ணனை பார்த்தா நான் பேச மாட்டேன். திமுக நண்பர்களை பார்த்தால் நாங்கள் காலேஜில் பேச மாட்டோம், ஹாஸ்டல்ல ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட மாட்டோம். எங்கள் இரண்டு பேருக்கும் கொலை பகை. எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கல்யாணமே வந்து திமுக கல்யாணம் வேற, காங்கிரஸ் கல்யாணம் வேற. காங்கிரஸ் கல்யாணத்துக்கு திமுக காரர்கள் அண்ணன் தம்பிகளாக இருப்பார்கள், வரமாட்டார்கள். திமுக கல்யாணத்திற்கு நாங்கள் போக மாட்டோம்.
எழுபத்தைந்து ஆண்டுகள் ஓடி இருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அன்னைக்கு எங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாங்க? காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியல் வகுப்பு பாடம் எடுக்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பை தமிழகத்திலே இழந்த போது அந்த ஆட்சி அமைக்கின்ற நியாயமான உரிமைகளை திராவிட முன்னேற்ற கழகம் தட்டி பறித்துக் கொண்டது. ஆள்வதற்கு உரிமையானவர்கள் நாங்கள். ஆனால் மேடை பேச்சினுடைய வல்லமையால், எழுத்தினுடைய திறமையால், சினிமா நாடகம் போன்ற பல்வேறு கருத்துக்களை பரப்புகின்ற புதிய தொழில்நுட்ப யுக்திகளால் காங்கிரஸ் அந்த போராட்டத்திலே தோற்றது. ஆனால் ஆண்டிருக்க வேண்டியது காங்கிரஸ் கட்சி தான் என்றுதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பாளராக, இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே எங்களுக்கு வேண்டாத தலைவர் யார் என்று சொன்னால் கலைஞர் அவர்கள்தான். கலைஞர் அவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடித்தளத்தை விரித்து காங்கிரஸ் பேரியக்கத்தை அரசியல் ரீதியாக எதிர்கொண்டு ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய தலகர்த்தராக இருந்தவர் யார் என்று சொன்னால் கலைஞர் தான் என்கிற எண்ணம் எங்களுக்கு உண்டு. ஆகவே அவருடைய எதிர்ப்பாளர் நாங்கள். ஆங்கிலத்திலே ஒரு அருமையான வார்த்தைகள் சொல்வார்கள், Much water has blown under the bridge. பாலத்திற்கு கீழே தண்ணீர் நிறைய உருண்டோடி இருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டுகள் மாறி இருக்கிறது. பெரியாருடைய திராவிடத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள், கலைஞருடைய மாநில சுயாட்சியை புரிந்து கொள்ள முடியாதவர்கள், அண்ணாவினுடைய சமூக நீதியை தெரிந்து கொள்ள முடியாதவர்கள், அரசியல் சுதந்திரம் வேறு சமூக சுதந்திரம் வேறு என்று நினைத்தவர்கள், பொருளாதார வளர்ச்சி வேறு சமூக வளர்ச்சி வேறு என்று நினைத்தவர்கள், இன்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மனநிலைகள் மாறியிருக்கின்றன, கொள்கை தெளிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. உண்மையான நண்பர்கள் களத்திலே பயணிக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டிருக்கிறோம். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொச்சையாக விமர்சித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் களமாடிய நான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவிலே என் அன்பிற்குரிய திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களை பாராட்டுவதற்காக வந்திருக்கிறேன். இன்று எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இந்திய தேசிய காங்கிரசினுடைய ஒப்புரவேற்ற எங்கள் இளைஞர் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் உடன்பிறவா சகோதரர்களாக உறவாடுகிறார்கள்.
இன்றைக்கு தமிழகத்திலே பற்ற வைத்த சமூக நீதியினுடைய நெருப்பை இன்று ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியிலே தூக்கி சுமக்கிறார். சமூக நீதியினுடைய அவசரத்தை, அவசியத்தை இன்று பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய தலைநகருக்கு போற இடத்திலே இந்திய நாடு ஒரு சமூக நீதியற்ற சமூகமாக இருக்கிறது என்று சுட்டி காட்டுகிறார். சாதி சாதின்னு பேசினாங்களே, சாதி எங்க வரைக்கும் போயிருக்கு தெரியுமா? கொலை பண்ணுவதை கூட சாதி பார்த்து தான் கொலை பண்றாங்க. நண்பர்களே, ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னால் ஹரியானா மாநிலத்திலே ஒரு நான்கு பேர் வந்து ஒரு கார்ல போறாங்க. மாட்டு வியாபாரி மாட்டை கடத்தி விற்கிறவர்கள் என்று எண்ணி ஒரு கௌஷிக் என்று பசு பாதுகாப்பு இயக்கத்தை சார்ந்த அவர்கள் பசு பாதுகாவலர் என்று சொல்லுவான், நாம் வந்து மாட்டு குண்டர்கள்னு சொல்லுவான். அவங்கள விரட்டிட்டு போறான். விரட்டிட்டு போன உடனே அந்த காரு நிக்காம போகுது. ஒரு கட்டத்துல மடக்கி சுட்டுறான். அந்த வண்டிக்குள்ள இருந்த ஒரு பையன், ஒரு இருபது வயசு பையன் இறந்து போறான் துப்பாக்கி குண்டு போட்டு. அதற்கு பிறகுதான் தெரிகிறது வண்டியில் இருந்த அந்த காரில் வந்தவர்கள் மாணவர்கள். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு யாரா அந்த பையன் அப்படின்னு பார்த்தால் அவன் சொல்றான், அவன் ஒரு பிராமண இளைஞன். கொன்றவனும் பிராமணன், கொல்லப்பட்டவனும் பிராமணன். அப்போ என்ன சொல்றான்னு தெரிந்தா, அவன் இவன் பிராமணன் என்று தெரிந்திருந்தால் நான் கொன்றிருக்க மாட்டேனே. அப்ப சாதி எங்க இருக்கு பாருங்க. கொன்றது கொலை, கொன்றது குற்றம், யாரை கொன்றாலும் குற்றம். இதுல குற்றம் எங்கே போகிறது என்று சொன்னால், கொல்லப்பட்ட மகனுடைய தந்தை அவர் சிறைச்சாலைக்கு போய் இந்த கொன்ற கொலையாளியை பார்ப்பதற்காக போய் ரெண்டு பேருக்கும் ஒரு சமாதானத்தை உண்டாக்குகிறார்கள், கேஸை ஜெயிக்க வைக்கிறதுக்கு. ஏன்னா கொலையாளி வந்து முற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன். அவர் வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, நான் என் மகனை கொலை செய்தவனை பார்த்தேன், என் காலில் விழுந்து அழுதான், ஒரு பிராமணனை கொன்ற பாவத்தை செய்தேனே, எனக்கு எப்படி எனக்கு பாவம் தீரும் என்று அழுதான், எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று சொல்றார். அப்ப இந்த நாட்டிலே வந்து ஒருவேளை அவர்கள் ஏற்றுக்கொண்ட தத்துவத்தின்படி ஒரு இந்துவை கொன்று விட்டேனே என்று சொல்லியிருந்தால் கூட நமக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கும். ஆனால் கொலையில் கூட சாதியை பார்த்து கொல்லக்கூடிய அளவுக்குத்தான் இந்த சமூகம் இன்றும் இருக்கிறது வடநாடுகளிலே என்பதுதான் தந்தை பெரியாருடைய தொலைநோக்கு பார்வையும் தீர்க்க தரிசனமும் எவ்வளவு பெரிது என்று தெரிகிறது. பெண்களுடைய உரிமையை பார்த்து நிறைய பேசினார், பேசினாங்க அம்மா. என் அருமை நண்பர்களே, அண்ணன் துரைமுருகன் அவர்கள் படித்திருப்பார்கள் பத்திரிகையிலே. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் கர்நாடக நீதிமன்றத்திலே ஒரு நீதிமன்ற நீதிபதி மேடையிலே அமர்ந்திருக்கிறார். நீதிபதியினுடைய ஆசனத்திலே பெண்கள்லாம் இருப்பதனால் நான் சொல்லுகிறேன், பெண்கள் இருக்கின்ற போது இந்த நாட்டிலே எவ்வளவு பெரிய முன்னேற்றம் வந்திருக்கிறது, எவ்வளவு பெரிய சீரமைப்பு வந்திருக்கிறது, எவ்வளவு தூரம் நாகரிக சமூகம் மலர்ந்திருக்கிறது என்றெல்லாம் கொண்டாடுகின்ற நேரத்திலே நீதிபதியினுடைய ஆசனத்திலே அமர்ந்திருக்கின்ற ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி முன்னாலே ஒரு வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர் வாதிடுகிறார். எதிர்த்தாற் போல ஒரு ஆண் வழக்கறிஞர் வாதிடுகிறார். அவர் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி கேஸ். இந்த அம்மா ரொம்ப இளம் வழக்கறிஞர், துடிப்பாக பேசுகிறார். அப்படி பேசுகின்ற போது எதிர்த்தரப்பு வழக்கறிஞரை பார்த்து ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக ஒன்றை சொல்லுகிறார். ஒரு நிலையா நாளைக்கு என்ன சொல்வாரோ எனக்கு தெரியாது என்று அந்த வாதத்தை வைக்கின்ற போது மேடையில் இருக்கிற நீதிபதி சொல்லுகிறார், ஏன் நாளைக்கு அவர் என்ன கலர்ல அண்டர்வேர் போட்டு வருவீங்கன்னு கேட்பீங்க போல இருக்குதுன்னு சொல்றார். வார்த்தையை பாருங்க. கேட்பது யார்? ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி. கேட்கப்பட்ட இடம் இங்கே உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஸ்தானம். இவர்கள்தான் இந்த நீதிபதிகளாக இருக்கிறார்கள். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், நம்ம பசங்கெல்லாம் படிச்சுட்டு வக்கீலா வருகின்ற போது அவங்கெல்லாம் ஜட்ஜா ஆயிடுவாங்கடா அப்படின்னு சொன்னார். என்ன பெரிய தொலைநோக்கு பாருங்க. திராவிடம் திராவிடம் என்று சொன்னால் அது வந்து நான் ஒரு கட்சிக்கு மட்டுமே சொந்தமான ஒரு ஐடியாலஜி நான் ஏத்துக்கல. தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி கான்பூர்ல போய் பேசுகிறார். கான்பூர்ல போய் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் பிறப்பில் ஏற்றுமை இல்லை என்று நினைக்கிறீர்களோ, பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை என்று நினைக்கின்றீர்களோ, யாரெல்லாம் சாதி வேற்றுமை பாராட்டக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் சமத்துவத்திலே நம்பிக்கை இருக்கிறதோ, உங்களுக்கு வேண்டுமென்றால் ஒரு மதம் வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளுங்கள், அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களை நீங்கள் திராவிடர்கள் என்று அழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றார் தந்தை பெரியார். எங்க போய் சொல்றாரு? உத்தரப்பிரதேசத்தில் போய் சொல்லுகிறார். ஆகவே யாரெல்லாம் சாதி பாராட்டவில்லையோ, யாரெல்லாம் சமத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ, யாரெல்லாம் பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்க்கவில்லையோ, யாரெல்லாம் எல்லோரையும் அண்ணன் தம்பிகளாக ஏற்றுக்கொள்கிறோமோ, யாரெல்லாம் உதவிக்கரம் நீட்டுகிறோமோ, யாரெல்லாம் ஏழையின் கண்ணீரை துடைக்கிறோமோ, அவனெல்லாம் திராவிடன் என்று சொன்னவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். அந்த வகையிலே திராவிடம் என்பது இந்த பெரிய நிகழ்வு. திராவிடம் என்பது ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு சித்தாந்தம். நீண்ட நேரம் பேச அண்ணன் பேசணும், துரைமுருகன் அண்ணன் பேசணும். ஒன்றை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் இருக்கிறது அல்லவா, இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கழகம் தோன்றிய அன்று எவ்வளவு தேவைப்பட்டதோ அதனுடைய தத்துவங்களும் அந்த தலைவருடைய உழைப்பும் அந்த தொண்டர்களுடைய ஈடுபாடும் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எவ்வளவு தேவைப்பட்டதோ அதைவிட நூறு மடங்கு இப்பொழுது அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
முதலமைச்சர் அன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்காரு. எதுக்கு போயிருக்காரு? பணம் கேட்க. ஒரு மாநிலத்தினுடைய எட்டு கோடி தமிழர்களுடைய தலைவர், சட்டமன்றத்திலே முழு பெரும்பான்மையோடு ஆள்கின்ற முதலமைச்சர், அரசியல் சாசன சட்டத்தின் அங்கீகாரத்தை பெற்றவர், கூட்டாட்சி தத்துவத்திலே பிரதமரோடு சரிசமமாக உட்கார்ந்து கொண்டு உனக்கு நான் அடிமை அல்ல, நீயும் நானும் பங்குதாரர்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல் சாசன சட்டத்தின் சித்தாந்தத்திலே பணியாற்றக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் இன்று இவ்வளவு பணிகளை விட்டுவிட்டு டெல்லிக்கு ஓடுகிறார் என்று சொன்னால் கடன் கேட்கல்ல, யாசகம் கேட்கல்ல, நமக்கு வர வேண்டிய உரிமை பணத்தை தாருங்கள் என்று கேட்பதற்காக போயிருக்கிறார். என் அருமை நண்பர்களே, தமிழ்நாட்டிலே நம்முடைய முதலமைச்சரை தவிர பாஜக ஆளாத மாநிலங்களிலே நம்முடைய முதலமைச்சரை தவிர மற்ற எல்லா முதலமைச்சர்களும் ஒன்று சிறைக்குள்ளே இருக்க போகிறார்கள் அல்லது வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று சித்தாராமையா மேல வழக்கு போட்டாச்சு. ஏற்கனவே ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் சிபு சோரன் அவர்கள் சிறைக்கு போய்விட்டு வந்துட்டார். டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவர் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்துட்டார். இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதலமைச்சர்களையும் பாஜகவை இல்லாதவர்களாக இருந்தால் அவர்கள் மீது வழக்கு போடுவது, அவர்களை சிறைக்கு அனுப்புவது, சிறைக்கு ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, விசாரணையே இல்லாமல் ஓராண்டு ஈராண்டு அமைச்சர்கள் இது கூட செந்தில் பாலாஜி வந்திருக்காரு. இன்னைக்கு எத்தனை நாள் கழித்து, ஏறக்குறைய ரெண்டு ஆண்டுகள் கழித்து வெளியே வந்து தண்டனையாகிவிட்டதா, வழக்கு முடிந்து விட்டதா, விசாரணை முடிந்து விட்டதா, நீ தீர்ப்பு சொல்லிவிட்டாயா, அப்பீல் முடிஞ்சதா? வெறும் எஃப்ஐஆர் மட்டுமே போட்டு இரண்டு வருடங்கள் உள்ளே வைக்கக்கூடிய அளவுக்கு யாரை? பாஜகவோடு தத்துவ ரீதியாக ஒத்துப்போகாதவர்களை, மாநிலத்தினுடைய உரிமைகளை கேட்பவர்களை, மதவாத சக்திகளை எதிர்த்து போராடுகின்றவர்களை, சமூக நீதிக்காக குரல் கொடுப்பவர்களை, இந்த நாட்டில் என்றைக்கும் சமத்துவத்திற்கும் சகோதரத்திற்கும் போராடுகின்றவர்கள், அவர்கள் அவர்களுடைய தத்துவத்தினுடைய விரோதிகள். அவர்களை அடக்குவதற்கு ஒரே வழி அவர்களை சிறையிலே தள்ளுவது, வழக்கு போடுவது. மீறி ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆட்சிக்கு பணம் கொடுக்காமல் அந்த அரசாங்கத்தை நிலைகுலைய செய்வது என்று அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்கின்ற அதிகாரத்தை கூட எதிர்க்கட்சி ஆளுகின்ற அரசாங்கங்களை நிர்மூலமாக்குகிற ஆயுதங்களாக பயன்படுத்துகின்ற ஒரு கொடுமையான காலகட்டத்திலே வாழ்கிறோம். தலைவர் கலைஞர் அருமையாக சொன்னார். மாநில சுயாட்சி மாநாட்டின் மீது தீர்மானத்தின் மீது அவர்கள் பேசுகின்ற போது அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு தெரியும், ஒரு சவால் விட்டார். இதை போன்ற சூழ்நிலையை தட்டி கேட்கவில்லை என்று சொன்னால் ஒரு காலத்தில் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் காலனி மாநிலங்களாக ஆறிவிடும் என்று சொன்னார். காலனி மாநிலங்கள் என்றால் இந்தியாவுக்கு ஒரு நாள் இந்தியா பிரிட்டிஷ்காரருக்கு காலனி நாடாக இருந்தது. காலனி நாடாக இருந்தால் வரி கட்டுவதற்கு மட்டுமே பயன்படுகின்ற நாடு.
இன்றைக்கு நாம் நம்முடைய உரிமைகளை கேட்க தவறினால், அரசியல் சாசன சட்டப்படி நமக்கு செய்ய வேண்டியவைகளை அவர்கள் செய்ய மாட்டேன் என்று சொன்னால், அதை நாம் அப்படி ஏற்றுக்கொண்டால் இன்னும் சில நாட்களிலே வெறும் வரி கொடுக்கிற மக்களாகத்தான் எட்டு கோடி தமிழர்களும் இருப்பார்கள். ஆட்சியிலோ அதிகாரத்திலோ முடிவெடுக்கின்ற இடங்களிலோ இந்த தமிழனுக்கு பிரதிநிதித்துவம் இருக்காது என்பதைத்தான் கலைஞர் அவர்கள் அன்றே தொலைநோக்கு பார்வையோடு சொன்னார். இன்னைக்கு நடந்திருக்கிற ஒரே ஒரு பெரிய நல்ல செய்தி என்னவென்றால், இந்த நியாயத்தை இன்று இந்த தேசத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற ராகுல் காந்தி புரிந்து கொண்டிருக்கிறார். இதற்காக குரல் கொடுக்கிறார். மாநிலங்களுடைய உரிமைகளுக்காக, மாநிலங்களுடைய அதிக அதிகார தேவைக்காக, முறையான நிதி பங்கீட்டுக்காக, மாநில மொழிகளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக, வேறுபட்ட கலாச்சாரங்களை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக, ஒரு பன்முனை கலாச்சாரமாக இந்த சமூகம் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய தளபதியோடு இணைந்து கை கொடுக்கின்ற அந்த அற்புதமான உறவுதான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் நடந்து கடந்து விளைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான பயிர். எங்கே துவங்கினோம் என்பது முக்கியம் அல்ல, எங்கே நிற்கிறோம் என்பதுதான் முக்கியம். அன்று அப்படி இருந்தோம். ஆம், இன்று நாம் நடந்து வந்த பாதை என்பது ஒரு நீண்ட நெடிய பாதை. தோழமையை புரிந்து கொண்டிருக்கிறோம், தேவைகளை அறிந்து கொண்டிருக்கிறோம், உங்கள் லட்சியங்களினுடைய ஆழத்தை உணர்ந்து கொண்டிருக்கிறோம், உங்கள் தலைமையினுடைய தேவையை புரிந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் தொண்டர்களும் நீங்களும் உங்கள் தலைமையும் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கும் இந்தியா என்கிற தத்துவத்திற்கும் மதச்சார்பின்மைக்கும் சமூக நீதிக்கும் சுதந்திரத்திற்கும் தேவை தேவை என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை தந்த கிழக்கு திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு மாவட்ட நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.